السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. அல்லாஹு தஆலா நாம் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக. நோயற்ற நீண்ட ஆயுளை, குறைவற்ற செல்வத்தை வழங்கி அவனுக்கு பொருத்தமான வாழ்வை நாம் வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. மௌத்துக்கு முன்பாக தௌபா செய்து பாவ மன்னிப்பு தேடி நல்ல மனிதனாக வாழ்ந்து கலிமா சொல்லி மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நமக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்குவானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா மாத்தல் மையித்து, இந்த உலகத்திலே ஒரு மனிதன் மௌத்தாகி விட்டால், இறந்து போய்விட்டால், ஹாலத்தில் மலாயிகா மா ஹத்தம வகால பனு ஆதம மா ஹல்லஃப. ஒரு மனிதன் இறந்து போனால் உலகத்திலே வாழக்கூடிய எல்லா மக்களும் தங்களுக்கு மத்தியிலே இப்படி கேட்டுக்கொள்வார்களா, மா ஹல்லஃப, இறந்த போன இந்த ஆளுக்கு எத்தனை பிள்ளைங்க இருக்கிறாங்க, எத்தனை வீடு இருக்குது, எவ்வளவு சொத்துக்கள் இருக்குது, இந்த ஆளு மனைவி மக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் கடமைகளை எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாரா என்று மக்கள் கேட்பார்கள். ஆனால் காலத்தில் மலாய்க்கா மா அத்தம, ஆனால் மலக்குமார்கள் கேட்பார்கள், இந்த அடியான் என்ன அமல்களை செய்தான், தொழுதானா, அவன் தொழுகை இருக்குதா, நோன்பு இருக்குதா, குர்ஆன் இருக்குதா, தான தர்மங்கள் செஞ்சிருக்கிறானா என்று மலக்குமார்கள் கேட்பார்கள் என்பதாக சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நண்பர்களே, இந்த உலகத்திலே உலகத்திற்கு வேண்டிய காரியங்களை, உலகத்திற்கு வேண்டிய கடமைகளை, உலகத்திற்கு தேவையான பொருட்களை எல்லாம் நம்முடைய சக்திக்கு உட்பட்டு நம்மால முடிஞ்ச அளவுக்கு நாம செஞ்சிருக்கிறோம். மனைவிக்கு செய்ய வேண்டிய காரியங்களை, மக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் நம்மால முடிஞ்ச அளவுக்கு செஞ்சிருக்கிறோம். மறுமைக்கு நாம மட்டும்தானே போக போறோம், நம்ம கூட யாரும் வரமாட்டாங்களே. நம்முடைய மறுமைக்காக நம்ம எதை சேர்த்து வச்சிருக்கிறோம்? நிறைய பாவங்களை செஞ்சு செஞ்சு வச்சிருக்கிறோம். என்ன அமல்களை சேர்த்து வச்சிருக்கிறோம்? நம்மள்ட்ட எவ்வளவு தொழுகை இருக்குது, எவ்வளவு குர்ஆன் இருக்குது, எவ்வளவு தஸ்பீஹ் இருக்குது, எவ்வளவு தர்மம் இருக்குது, எவ்வளவு திக்ர் இருக்குது, இதையெல்லாம் நம்ம யோசிப்போம்.
சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னா ஒரு சஹாபி, ஒப்பற்ற சஹாபி, உன்னதமான சஹாபி. இந்த சஹாபி மரண படுக்கையில கிடக்கிறார். சஅத் இப்னு அபீ வக்காஸ் அவர்கள் மரண படுக்கையிலே கிடந்த பொழுது அவர்களுடைய மகனார் முஸ்அப் இப்னு சஅத் அழுதார்களா தந்தையை பார்த்து. அப்பொழுது செய்தனா சஅத் கேட்டார்கள், மாயுகீக்க மகனே ஏன் அழுகிறாய்? லா தபிக்கி, அழாதே மகனே. பொதுவாக என்ன நடக்கும், மூத்தா போகும்போது என்ன நடக்கும் கேட்டா, மூத்தாகக்கூடிய ஆளு அழுவாரு, நாமளும் சேர்ந்து அழுவோம். பாப்பா அழாதீங்க, எம்மா அழாதம்மா என்று நாம அவரை பார்த்து அழாதீங்கன்னு சொல்லுவோம். இங்க பாருங்க, அந்த சஹாபி அழல, மகா அழுகுறார். அந்த சஹாபி சொன்னாங்க, லா தபிக்கி, நான் அழவா சேர மகனே, நீ எதுக்கு அழுகிறாய், அழாதே மகனே. அவர் தன் பிள்ளையை பார்த்து அழாதே என்று சொன்னார். ஏன்? அவர் எந்த பாவமும் செய்யவில்லை, எனவே அவருக்கு அழுகே வரவில்லை. தன் மகனை பார்த்த மகனே அழாதே என்று சொன்னார். மட்டுமல்ல, சஅத் இப்னு அபீ வக்காஸ் சொன்னாங்க, ஃபஇன்னல்லாஹ லா யுஅஸிபுனி வ இன்னி மின் அஹ்லில் ஜன்னா. மகனே, நான் நிச்சயமா சொல்றேன். அந்த சஹாபிக்கு எவ்வளவு ஆழமான ஈமான் பாருங்க. அவங்க சொன்னாங்க, மகனே நான் நிச்சயமா சொல்றேன், அல்லாஹ் என்னை வேதனைப்படுத்த மாட்டான். அந்த சஹாபி சொன்னாங்க, சஹாபி சொன்னாங்க, அல்லாஹ் என்னை வேதனைப்படுத்த மாட்டான், அல்லாஹ் என்னை அதாபெல்லாம் செய்ய மாட்டான், அல்லாஹ் எனக்கு எந்த தண்டனையையும் கபர்ஸ்தான்லையும் தரமாட்டான், இன்ஷா அல்லாஹ் மறுமையிலையும் தரமாட்டான். அந்த சஹாபி உறுதியா சொன்னாங்க. யாருங்க இப்படி சொல்ல முடியும்? அல்லாஹ் என் மேல கோபப்பட மாட்டான் என்று யாரு சொல்ல முடியும்? அல்லாஹ் கோபப்பட மாட்டான்னு யாருக்கு சொல்ல முடியும்? அல்லாஹ் கோபப்படுற மாதிரி யார் நடக்கலையோ அவர் தான் சொல்ல முடியும். அப்படித்தானே? அல்லாஹ் என்னை தண்டிக்க மாட்டான் அப்படின்னு யாரு சொல்ல முடியும்? யாரு அல்லாஹ் தண்டிக்கிற அளவுக்கு தப்பு பண்ணலையோ அவர் தான் சொல்ல முடியும். அப்ப அந்த சாபி என்ன சொன்னாங்க? அல்லாஹ் தண்டிக்க மாட்டான்னு சொன்னாங்க, அல்லாஹ் அதாபு செய்ய மாட்டான்னு சொன்னாங்க. அல்லாஹ் தஆலா இந்த வாழ்வை, இந்த ஈமானை நமக்கும் நசீபாக்கி தருவானாக. மட்டுமல்ல, மேலும் அந்த சாஹிபி சொன்னாங்க, இன்னி மின் அகலில் ஜன்னா, மகனே நான் சொர்க்கத்துக்கு போறேன், நான் சந்தோஷமா இருக்கிறேன், நீயும் சந்தோஷமா இரு. அல்லாஹ் தஆலா நமக்கும் இந்த பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் பிச்சை போடுவானாக, அல்லாஹ் வழங்குவானாக. இன்ஷா அல்லாஹ் மௌத்தா போகும் பொழுது நம்ம மனைவியை கூப்பிட்டு, மக்களை கூப்பிட்டு, பக்கத்துல இருக்கிற எல்லாத்தையும் கூப்பிட்டு சொல்லணும், நான் சொர்க்கத்துக்கு போயிட்டு வரேன், எல்லாரும் துவா செய்யுங்கன்னு சொல்லணும். அப்படி சொல்ற வாழ்வை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. அந்த சாஹிபி சொன்னாரு, ஒயின்னி மின் அகலில் ஜன்னா, மகனை ஏன் அழுகிறாய்? நான் சொர்க்கத்துக்கு அல்லவா போகிறேன் மகனே, நான் சந்தோஷமாக இருக்கிறேன், நீயும் சந்தோஷமாக இரு.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹயாத்தாக இருக்கும் பொழுதே, ரசூலுல்லாஹ் உலகத்துல வாழும் பொழுதே என்னை பார்த்து சொல்லிட்டாங்க, சாதே நீ சொர்க்கவாசி சொல்லிட்டாங்க. ரசூலுல்லாஹால சொர்க்கத்தை கொண்டு சோபனம் எனக்கு சொல்லப்பட்டிருக்கிறது மகனே, அழாதே என்று அந்த சாதி. அதற்கு பிறகு சையதுனா சஅத் இப்னு அபி வக்காஸ் அவர்கள் அவங்க வீட்டுல ஒரு பழைய ஜிப்பா வச்சிருந்தாங்க. பழைய ஜிப்பா. அந்த பழைய ஜிப்பாவை கேட்டாங்க. மக்கள் எடுத்து அந்த ஜிப்பாவை கொடுத்தாங்க. அந்த ஜிப்பாவை பார்த்து சொன்னாங்க, கஃபினூனி ஃபீஹா, கஃபினூனி ஃபீஹா, என்னை அடக்கம் செய்யும் பொழுது எனக்கு ஜிப்பா போடுவீங்கல்ல, வேற ஜிப்பாவெல்லாம் போட வேண்டாம், இந்த ஜிப்பாவையே எனக்கு அணிவித்து இதையே என் கஃன ஆடையாக ஆக்கி இந்த ஜிப்பாவோடு என்னை அடக்கம் செய்து விடுங்கள். ஏன் தெரியுமா? இது சாதாரணமான ஜிப்பா கிடையாது, அல்லாவின் பாதையிலே போர் செய்த ஜிப்பா, அல்லாவின் பாதையிலே தியாகம் செய்த ஜிப்பா. ஃபைன்னி லகீதுல் முஷ்ரிகீன ஃபீஹா யௌம பத்ரின். இஸ்லாம் சந்தித்த முதலாவது போர், இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் மகத்தான வெற்றியை ஈட்டி கொடுத்த மகத்தான போர் பத்ரு போர். அந்த பத்ரு போரிலே இந்த ஜிப்பாவை போட்டுக் கொண்டுதான் நான் எதிரிகளோடு போரிட்டேன். இந்த ஜிப்பா இது அல்லாவின் பாதையிலே போர் செய்வதற்காக பயன்படுத்தப்பட்ட ஜிப்பா. وَإِنَّمَا خَبَأْتُهَا لِهَذَا الْيَوْمِ, இந்த நாளுக்காக வேண்டித்தான் நான் மரணித்து மண்ணறைக்கு போகக்கூடிய இந்த நாளுக்காக வேண்டித்தான் இந்த ஜிப்பாவை நான் சேமித்து வைத்தேன், பாதுகாத்து வைத்தேன். இந்த ஜிப்பாவோடு என்னை அடக்கம் செய்து விடுங்கள் என்று சொன்னார்களாம் ராஜபனு அபி வக்காஸ் அவர்கள். நண்பர்களை யோசித்து பாருங்கள், சஹாபாக்கள் மரணிக்கும் வேளையிலே மண்ணறைக்கு போகும் பொழுது இஸ்லாத்திற்காக வேண்டி செஞ்ச தியாகத்தை கொண்டு போனாங்க, இஸ்லாத்திற்காக செஞ்ச சேவையை கொண்டு போனாங்க. நாம் இஸ்லாத்திற்காக என்ன செஞ்சிருக்கிறோம், ஈமானுக்காக என்ன செஞ்சிருக்கிறோம் யோசித்து பாருங்கள். இன்னொரு வரலாறு அபூபக்கர் இப்னு ஐயாஷ் ரஹ்மத்துல்லாஹி. இந்த இரண்டு வரலாறுகளுமே சியர் ஆலாமின் நுபலா இந்த கிதாபிலே வரக்கூடிய இரண்டு நிகழ்ச்சிகள். அபூபக்கர் இப்னு ஐயாஷ் ரஹ்மத்துல்லாஹி மரண படுக்கையில இருக்கிறாங்க. பக்கத்து உஹுது, அவங்க தங்கச்சி அழுதாங்க, இந்த மகானுடைய தங்கச்சி அழுதாங்க. அப்பொழுது அல்லாமா அபூபக்கர் கேட்டாங்க, மா யுபகீகி, தங்கையே சகோதரியே எதற்காக அழுகிறாய்? என்னை நினைத்து கவலைப்பட்டு அழுகிறாயா? எனக்கு மௌத்து எப்படி வருமோ, என் மன்னரை வாழ்வு எப்படி அமையுமோ, என்னுடைய என்னுடைய மறுமை எப்படி ஆகுமோ, என் மன்னரை எப்படி அமையுமோ, என்னுடைய என்னுடைய மறுமை எப்படியெல்லாம் ஆகுமோ என்று கவலைப்பட்டு அழுகிறாய், நீ அழாதே என்று சொன்ன அபூபக்கர் ஐயாஷ் ரஹ்மத்துல்லாஹ் அவருடைய வீட்டிலே, அவர் வீட்டில வளமையாக எந்த இடத்துல உட்கார்ந்து குர்ஆன் ஓதுவாரோ, அவரு தன் வீட்டுல எந்த இடத்துல உட்கார்ந்து குர்ஆனை ஓதுவாரோ அந்த இடத்தை உந்துரி இல்லா தில்க ஜாவியா, சகோதரி இதோ இந்த இடத்தை பார்த்துக்கொள், நம்முடைய வீட்டுல இந்த இடத்தை நீ பார்த்துக்க. ஃபகத் ஹதம அஹூகி ஃபீஹா சமானியத அஷர அல்ஃப ஹதமா. நம்ம வீட்டுல இந்த இடத்துல மட்டும் வச்சு நான் ஓதி முடிச்ச குர்ஆனுடைய எண்ணிக்கை பதினெட்டாயிரம். நம்ம வீட்டுல இந்த இடத்துல மட்டும் நாம் ஓதி முடிச்ச குர்ஆன் எத்தனை? பதினெட்டாயிரம் குர்ஆனை நான் ஓதி முடித்தேன். அபூபக்கர் இப்னு ஐயாஷ் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க. பள்ளிவாசல் எத்தனை குர்ஆன் ஓதினாலே அவர் சொல்லல, பயணத்துல எவ்வளவு ஓதினாரு சொல்லல, நடைமுறையில நடந்து போகும்போது எத்தனை குர்ஆனை ஓதி முடிச்சாரு அதை சொல்லல. வீட்டுல மட்டும் ஓதி முடிச்ச குர்ஆன் பதினெட்டாயிரம். நான் ஓதிய குர்ஆன் என்னை காப்பாற்றும் என்று அபூபக்கர் இப்னு ஐயாஷ் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்களே. எத்தனை பேருக்கு குர்ஆன் ஓத தெரிஞ்சிருக்குது? எத்தனை பேர் படிச்சிருக்கிறோம்? குர்ஆனை படிச்ச நாம எத்தனை குர்ஆனை ஓதி இருக்கிறோம்? யோசித்து பாருங்க நண்பர்களே. இறுதியாக நம்முடைய மன்னரை வாழ்வுக்காக மறுமையினுடைய சேமிப்பாக ஒரே ஒரு செய்தியை மட்டுமே நான் சொல்லித் தருகிறேன். அல்லாஹ் தஆலா அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. துர்ருல் மன்சூர் என்ற தஃப்ஸீர் கிதாபில் வரக்கூடிய ஒரு அழகான செய்தி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் கரஹ குல் ஹுவல்லாஹு அஹத் குல்ல யௌமின் ஹம்சீன மர்ரத்தன் நூதிய யௌமல் கியாமத்தி மின் கபரிஹி கும் யா மாதி அல்லாஹ் ஃபதுகுலில் ஜன்னா. நாயகம் சொன்னாங்க, எந்த மனிதன் உலகத்திலே வாழும்போது ஒரு நாளைக்கு ஐம்பது தடவை சூரத்துல் இக்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை ஓதுவானோ அந்த மனிதன் நாளைய மறுமையிலே கபரஸ்தானை விட்டு, நாளைய மறுமையிலே அந்த அடியான் கபரை விட்டு எழுப்பப்படும் போது, அந்த அடியான் நாளைய மறுமையிலே கபரை விட்டு எழுகின்ற பொழுது மலக்குமார்கள் அந்த அடியானை பார்த்து சொல்வார்களா, எந்த அடியான் உலகத்தில் வாழ்ந்த பொழுது சூரத்துல் இக்லாஸை ஒரு நாளைக்கு ஐம்பது முறை ஓதி வந்தானோ அல்லாஹு தஆலா ஓதும் நசீபை இன்று முரல் மரணிக்கும் நாள் வரையிலும் அல்லாஹு தஆலா நசீபாக்கி தருவான். அந்த ஆளை பார்த்து மலக்குமார்கள் சொல்வார்களா, ஹும் யா மாதி ஹல்வா, அல்லாஹ்வை புகழ்ந்தவனே நீ எழுந்து வா, இறை நேசனே எழுந்து வா, சூரத்துல் இக்லாஸை ஓதியவனே நீ கபரஸ்தானை விட்டு நிம்மதியாக பயப்படாதப்பா, கவலைப்படாதப்பா, நிம்மதியா வாப்பா, ஃபதுகுலில் ஜன்னா, சொர்க்கத்திற்கு போ என்று மாணவர்கள் அவனை வாழ்த்தி சொர்க்கத்திற்கு அனுப்பி வைப்பார்கள் என்று சொன்னார்கள். சொர்க்கத்தின் சொர்க்கம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் தாலா இந்த அமலை நாம் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. சில காலம் சில நாட்கள் வாழக்கூடிய இந்த உலகத்திற்காக வேண்டி ஒரு நாளைக்கு நாம் எவ்வளவு நேரத்தை செலவு செய்கிறோம், நிரந்தரமாக வாழப்போகிற மறுமைக்காக ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரத்தை செலவு செய்கிறோம் என்று கவலையோடு எண்ணி பாருங்கள். அல்லாஹ் தாலா இந்த எண்ணத்தோடு நாம் வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.